JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு விவசாயம் நடந்து வருகிறது. இந்த நிலத்தில் சவுக்க மரம், பிலா மரம், சந்தன வேம்பு போன்ற பல வகையான மரங்கள் உள்ளது. ஜீப் செல்லும் அளவுக்கு ரோடு வசதி உள்ளது. டூ வீலர் செல்லும். EB லைன் முன் தோட்டத்திற்கு முன்பாக செல்வதால் எளிதில் கிடைத்துவிடும். மொத்தம் 2 ஏக்கர் வந்துள்ளது. கிளியர் டாக்குமெண்ட் கூடிய பட்டா நிலம். மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலங்கள், பண்ணை நிலங்கள், வீட்டுமனை நிலங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் மட்டுமே. டாக்குமெண்ட் பட்டா கிளியராக மாற்றி தரப்படும். நன்றி, வணக்கம்.